கோமாதா எங்கள் குலமாதா, குலமாதர் நலங்காக்கும் குணமாதா, கோமாதா. கோவிந்தராசு வாடா வாடா ஐயா ராசா வா வா வா. அடே நஞ்சப்பா, இருட்டிருச்சு, சட்டு புட்டுன்னு ஒரு திண்ணிய பாரு.
ஆமா ஆமா.
கோவிந்தராசு நான் போயிட்டு வர வரைக்கும் இங்கே இருக்காடா. கயிறை புடிங்கிட்டு கிளம்பிடக்கூடாது. என்ன காலையில பாப்போம்.
யோ யோ, யாரையா நீ? எங்க படுத்திருக்க?
ஐயா நான் வெளியூரியா, இன்னைக்கு ராத்திரி பொழுது இங்க படுத்து விட்டு காலையில புறப்பட்டுறோம் ஐயா.
இது வயசு பொண்ணு இருக்கிற வீடு, வேற எங்கேயாவது போய் படு.
யோ, என்னையா அது பொம்பாட்ல பொசுக்கணும் உட்கார? யாரையா நீ?
ஐயா நான் வெளியூரியா, இன்னைக்கு ராத்திரி பொழுது இங்க படுத்துட்டு காலையில போயிடுறையா.
இது வயசு பொண்ணு இருக்கிற வீடு, வேற இடம் பாரு.
நஞ்சப்பா, இங்கேயும் வயசு பிள்ளையா அப்பா.
ஆமா ஆமா. ஆமா ஆமா.
ஐயா ஐயா.
யாரு?
அம்மாவா? வணக்கம்மா.
என்ன?
அம்மா, நம்ம வீட்டுல வயசு பொண்ணு ஏதாச்சும் இருக்கா?
ஏன் கேக்குற?
இல்ல இன்னைக்கு ராத்திரி படுத்துட்டு போலாம் தான்.
என்ன சொன்ன? குடும்பம் நடத்துற வீட்டுல வந்து பொண்ணா கேக்குற?
அம்மா அம்மா இல்லம்மா, நான் அப்படி கேட்கலம்மா.
மொட்டையில போறவன உன்னையில சும்மா விடக்கூடாது. கையக்கால வாங்கிட்டு
யாத்தா என்ன மாதிரி அடிக்காத தாயி.
ஏண்டா டேய், உன் முகர கடிக்கு பொண்ணா கேக்குது பொண்ணு.
இந்தம்மா என்ன பொம்பளையா நீ? இருத்தா.
இந்த ஊர் பக்கம் தலையை வச்சு படுத்தியாடா?
அட நான் சாமியாடி தாத்தா.
படுத்தியான்னு கேக்குறா?
ஐயா அம்மா, ஐயோ இன்னொன்னு தர்றாளே. தங்கச்சி, எம்மா தாயி நாகவேணி.
எங்க என்ன போயிருந்த ராத்திரிலாம்? நீ வருவ வருவேன்னு விடிய விடிய வாசப்படியிலேயே காத்துட்டு இருக்கேன் தெரியுமா?
ஏம்பா? அட கிறுக்கு போய் தங்கச்சி. ஏமா அண்ணன் எங்கம்மா போயிட போறேன்? எனக்காக அந்த மார்கழி மாசம் வாடையில முடிச்ச கிடந்தாக்கும். இப்படி கண்ணு முடிச்சா உடம்பு கிணத்துக்கு ஆகும். புரியாத புள்ளையா இருக்கியம்மா நீ.
ஆமா, ஒரு கை எங்க இருக்கு, இன்னொரு கை எங்கன்னு?
ம், இன்னொரு எங்க இருக்கு? பின்னாலதான் இருக்கும்.
ஐயோ, என்னென்ன வச்சிருக்க காட்டுன? என்னென்ன வச்சிருக்க?
எம்மா இன்னைக்கு கோவிந்தன் ஏகப்பட்ட ஐட்டங்களை போட்டு தாக்கிட்டான். அதனால அஜாலா குஜாலா வசூலு. அதுல உனக்கு ஒரு முக்கியமான ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கம்மா.
என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்க காட்டுன?
தங்கச்சி, ஏன் வசூல்ல வாங்கிட்டு வந்ததை காட்டுறதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல. சந்தைக்கு போய் நீ ஒண்ணு வாங்கிட்டு வந்ததா சொன்னாங்களே, அதை முதல்ல காட்டு.
முதல்ல நீ வாங்கிட்டு வந்தது காட்டு.
முதல்ல நீ வாங்கிட்டு வந்ததை காட்டு.
முடியாது, முதல்ல நீ வாங்கிட்டு வந்தது காட்டு.
என்னாலே முடியாது.
பா, இந்த பிடிவாதம் தான். உள்ள வா.
கோபத்தை பண்றா.
ஐயோ, என்னென்ன நீ கூட கொடையை வாங்கிட்டு வந்திருக்க?
என்ன அது? அதானா?
நான் ஆத்தாக்காக கொடை வாங்கிட்டு வந்தேன்.
ஏமா நான் மட்டும் எனக்காக வாங்கிட்டு வந்தேன்? ஆத்தாவுக்கு தாமா வாங்கிட்டு வந்தேன். மழை பெஞ்சா ஆத்தா நனைஞ்சு கரையிறாளுன்னு அவளுக்கு ஒரு குடை பிடிக்கலாம்னு வாங்கிட்டு வந்தா, அதே மாதிரி நீயும் வாங்கிட்டு வந்திருக்க.
நான் என்ன நினைச்சு இந்த கொடையை வாங்கிட்டு வந்தேனோ, நீ கூட அதையே நினைச்சு வாங்கிட்டு வந்திருக்கேன்னு.
நாகவேணி, அடாடாடாடாடா, அண்ணன் தங்கச்சின்னா இப்படி எல்லாம் இருக்கணும். ரெண்டு பேரும் மனசும் ஒரே மாதிரி இருக்கே.
ஆத்தா ஊருக்குள்ள ஒண்ணு பேசிக்கிறவாளை கேள்விப்பட்டிருக்கியா? குளத்தங்கரையில தங்கச்சி தும்முனா ஆத்தங்கரையில அண்ணன் தும்முவான்னு. அந்த அண்ணன் தங்கச்சி வேற யாரும் இல்லம்மா, நாங்க ரெண்டு பேரும் தான். ஒண்ணு சொல்றேன் ஆத்தா, செத்தா கூட நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா தான் சாவோம்.
போடா கிறுக்கு பயல, எந்த வார்த்தைக்கு என்ன வார்த்தைடா பேசுற? அந்த நாகாத்தம்மா புண்ணியத்துல நீங்க ரெண்டு பேரும் தீர்க்காயசா இருக்கணும் சாமி. அம்மா, இதுல காசு வச்சிருக்கேன், மளிகை சாமான்லாம் வாங்கியாந்து கொடுத்துருக்கன்னு.
ம் ம்.